Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. அல்லேலூயா. நல்ல ஒரு அழகான ஒரு வார்த்தைங்க. எதையோ வார்த்தையை நம்ம கேட்குறோம், என்னென்னமோ பண்ணுறோம். ஒரு வாட்டி ஏசப்பாட்ட ஒரு சகோதரர் வர்றாரு. நல்ல போதகரே அப்படின்னு சொல்லி வந்து முட்டி போடுறாரு. அதுக்கு ஏசப்பா சொல்கிறார், என்னை ஏன்ப்பா நல்லவன் சொல்கிற, பிதாவை தவிர ஒருவரும் நல்லவன் இல்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்போது பரலோகத்தில் பிரவேசிக்க என்ன செய்யணும் அப்படின்னு அந்த பிள்ளை கேட்ட உடனே ஆண்டவர் சொல்கிறார், ஒவ்வொன்றா சொல்லி முடிக்கிறார். ஆண்டவரே, என் சிறு வயது முதற்கொண்டு இதை நான் கை கொண்டு வருகிறேன். எவ்வளோ ஒரு தூய்மையான பையன் இல்லையா அந்த பையன், எவ்வளோ ஒரு அழகான ஒரு பையன் இல்லை. என் சிறு வயது முதற்கொண்டு இதை நான் கை கொண்டு வருகிறேன். அவங்க அப்பாவை திட்டிருக்கிறதில்ல, அவங்க அம்மாவை திட்டுறதில்ல, அவங்க குடும்பத்தை நல்லா கவனிச்சிருக்கிறாப்புல, கெட்ட வார்த்தை பேசுறதில்ல, நல்லா ஒழுக்கமாக இருந்திருக்கிறாப்புல. அவ்வளோ ஒரு அழகான ஒரு பையனாக இருந்த போதிலும் ஆனால் அவனால் என்ன நடந்துச்சு, நான் இன்னும் எனக்கு என்ன இருக்கிறது பரலோகத்தில் பிரவேசிக்குன்னு கேட்டோடனே உனக்கு உண்டானதை விட்டு தரித்திரருக்கு கொடு, அப்போது பிரவேசிப்பை அப்படின்னு ஆண்டவர் சொன்ன உடனே துக்கமுகனாக போயிட்டாராம். இன்றைக்கி ஆண்டவர் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிற காரியங்களை நம்ம செய்யாமல் போயிட்டோன்னு சொன்னால் நமக்கு துக்கம் வந்துடும். செஞ்சிட்டோம்னா நமக்கு சந்தோஷம் வந்துடும். எனக்கு பிரியமானவர்களே, அதை தான் இந்த இடத்துல பார்க்கிறோம். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நமக்கு நன்மை செய்வதற்காக கர்த்தர் வச்சிருக்கிறார். சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிறிஸ்துமஸ் டைம் நெருங்குச்சு அப்படின்னாலே போதும், உடனே அப்போ தான் அவங்க கண்களுக்கு ஏழைகள் தெரிவாங்க, அப்போ தான் அவங்க கண்களுக்கு ரொம்ப கஷ்டவாளிகள் தெரிவாங்க, அப்போ தான் ஏங்க அதெல்லாம் தப்புங்க. தினமும் நமக்கு தெரியணும், தினமும் தெரியணும். இயேசுடைய அன்பு நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வரணும் அப்படின்னு சொன்னால் தினமும் நம்ம எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டே இருக்கணும், தினமும் ஏதாவது நன்மை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதான் சொல்கிறாரு, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. அதனால தான் ஒரு குடும்பத்தில் ஒரு கல்யாணம் நடக்குது, ஒரு காது குத்து நடக்குது, ஒரு நிச்சயதார்த்தம் நடக்குது, இல்லை ஒரு ஒரு ஏதாவது ஒரு தப்பு கெட்டது நடந்து போச்சு, ஒரு இழப்பு நடந்து போச்சு அப்படின்னா உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களால முடிஞ்சதை ஏதாவது ஒரு ஆகாரத்தை செஞ்சு போடுறாங்க. அதனால தான் ரன்னிங் மேரேஜை யாருமே விரும்ப மாட்டேங்கிறாங்க. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்று ஆண்டவர் தெளிவாக ஏன் சொல்கிறாரு? நாம் இன்றைக்கி நன்மை செய்யணும் அப்படின்றாரு. ஏன் நன்மை செய்யணும்? பரலோகம் போகணும்னா நன்மை செய்யணும் இல்லை? நமக்கு ரட்சிப்பு இருக்குது, அந்த ரட்சிப்பை இன்னொருத்தருக்கு கொடுக்கலாம் இல்லையா? நம்மள்ட்ட அபிஷேகம் இருக்குது, அந்த அபிஷேகத்தை இன்னொருத்தர் நடத்தலாம் இல்லையா? நம்மள்ட்ட வரங்கள் இருக்குது, அந்த வரங்கள் இன்னொருத்தருக்கு ஆண்டவருடைய அன்புக்குள் நடத்தலாம் இல்லையா? நம்மள்ட்ட கிருபைகள் இருக்குது, அந்த கிருபைகள் இன்னொருத்தருக்கு கொடுக்கலாம் இல்லையா? ஏசப்பா நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறது அதுதான். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் எல்லாருக்குமே அந்த நன்மை செய்கிற கிருபைகள் இருக்கிறது நான் பார்க்கிறேன். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு இடத்துல ஆண்டவர் அழகாக சொல்கிறாரு, உன்னை நேசிக்கிறவர்கள் நேசித்தால் அதில் பலன் என்ன, பாவிகளும் அப்படியே செய்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. நமக்கு நன்மை எப்படி செய்யணும்னு கர்த்தர் சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு செய்ய வேண்டும். ம் நன்மை செய்ய முடியும் உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. அப்போ இன்றைக்கி இயேசுவின் நாமத்தை நான் சொல்லிக்கிறேன், இன்றைக்கி நாம் ஆசுதமாக இருப்பதற்காக கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிற ஒரு வார்த்தை. ஒருவேளை கர்த்தர் உங்களோட கூட இந்த வார்த்தை மூலமாக உங்கள் இருதயத்தில் பேசுனா, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய முடியாத உங்கள் இருதயத்தை பக்குவப்படுத்திக்கோங்க. பரலோகம் போவதற்கு உங்களை தகுதிப்படுத்திக்கோங்க. இயேசப்ப பிள்ளையாக மாற்றிக்கொள்வதற்கு இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் நழுவி போகத்தக்கதாய் இருக்காமல் அது அநேகரை ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக இருக்கும்படியாக இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தருடைய அன்பு கரம் தொட்டு பலப்படுத்தணும். ஜெபிக்கலாமா? நன்மை செய்ய முடியும் உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்கள் செய்யாமல் இராதே என்று சொன்னீங்களேப்பா. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தை மூலமாக இதை கேட்டுக்கொண்டிருக்க எல்லாருக்கும் அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், ஆசீர்வதியும். இயேசு மல பிதாவே, ஆமென், ஆமென்.